தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினச்சிடுங்க. நீங்க நினச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? நீங்க நினச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினச்சிடுங்க. உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உறவான என்னில் நீ உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீ உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினச்சிடுங்க. உம்மை மறந்து வாழ்ந்தவன் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதளித்தவன் நான், இது உலகே அறியும். உம்மை மறந்து வாழ்ந்தவள் நான், அது உமக்கே தெரியும். உம்மை மறுதளித்தவள் நான், அது உலகே அறியும். உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீ உறவானீர், நீங்க இல்லாம ஒரு பொழுதும் விடியாதே. நீங்க இல்லாம ஒரு பொழுதும் விடியாதே. நீங்க இல்லாம ஒரு பொழுதும் விடியாதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினச்சிடுங்க. நீங்க நினச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா?
நீங்க நினச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா?